செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான பஞ்சமி வரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த இரவில் என் வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே கோடான கோடி பாக்கியத்தை செய்தவர்கள். கோடி புண்ணியங்களை செய்து வாழ்க்கையில் பல விஷயங்களை தேடி வைத்தவர்கள். என் தங்கமே, என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் தாயானவள் நான் நன்கு உணர்ந்திருந்தால்தான் இந்த பஞ்சமியில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீ என்னை என்னுடைய வாக்கினை நீ கேட்கும் போது மனது உனக்கு ஒரு நிலையாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனது எங்கு அலைப்பாயக்கூடாது. நமக்கு அது நடக்குமா, இது நடக்குமா, எதுவுமே நடக்கவில்லையே என்றெல்லாம் சிந்திக்காமல் நம் தாயானவள் நம்மிடத்தில் என்ன சொல்ல முயற்சி செய்கின்றாள், அவள் வாக்கில் நமக்கு வாழ்க்கை கிடைக்குமா, நல்ல வாழ்க்கை பிறக்குமா என்பதை பற்றி நீ சிந்தித்தால் போதும். உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் மட்டும்தான் இந்த தாயானவள் உன் அருகில் வர வைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எல்லோருமே என்னுடைய பிள்ளைகள். எல்லோருடைய வாழ்க்கையும் நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். அதுதான் நான் ஆசையும் படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சற்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வராகி இன்று உன் இல்லத்தில் நின்று கொண்டு அதை முடித்து வைக்க அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டேன். என் தங்கமே, இந்த இரவில் உன்னுடைய பூஜைகள் என்னை நிச்சயமாக உணர்ந்து விட்டாய். என் பிள்ளையே, எந்த ஒரு பிள்ளை என்னை உணர்ந்து கொள்ளவில்லையோ அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக எப்போதும் மனதில் ஒரு நிலையோடு இல்லாமல் எதையோ பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தை உணர வேண்டும் என்றால் அதுவெல்லாம் அத்தனை சாதாரண விஷயம் இல்லை. தெய்வம் உன்னை நாடி வர வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக நீ புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்க வேண்டும். இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அப்படியானால் என்னுடைய குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் எதையோ பெரிதாக சாதித்திருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இன்று இந்த வராகி உன்னுடைய பூஜை அறையில் நீ உன்னுடைய தீபத்திலோ அல்லது உன்னுடைய நெய் வைத்திய தீபத்திலோ அல்லது எனக்கு வைத்த பானகாரத்திலோ ஏதோ ஒன்று அம்மா இன்று உனக்கு காட்சி கொடுத்து விட்டேன். என் குழந்தை, நீ ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை இன்று நீ கண்டு விட்டாயல்லவா? இது ஒன்று போதுமே உன்னுடைய வாழ்க்கையில். இந்த வராகி எப்போதும் உன்னை புரிந்து கொள்வதற்கு. அப்படியானால் இனிமேல் என் பிள்ளை இந்த கஷ்டங்களை எல்லாம் நீ துணிந்து எதிர்கொள்வாயா? இனிமேலாவது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயம் கொள்ளாமல் இருப்பாயா? எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னிலை மறவாது இருக்க வேண்டும். யாரும் உன்னுடைய மனநிலையை மாற்றிவிடக்கூடாது. நேரத்திற்கு தகுந்தால் போல இடத்திற்கு தகுந்தால் போல நடந்து கொள்ளக்கூடாது. எப்போதுமே ஒரே மனநிலையோடு நேர்மையாக உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, யாரோ உன்னுடைய வாழ்க்கையில் செய்த விஷயங்களினால் என் பிள்ளை நீ எப்போதுமே நீ இன்று வரை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனைகளையும் நீ சோதனைகளாகத்தான் பார்க்கின்றாய். எந்த ஒரு விஷயங்களையும் இது உன் வாழ்க்கையானது என்று நீதான் அதனை சவாலாக ஏற்றுக்கொண்டு சாதனை புரிய வேண்டும் என்று நீ ஒரு நாளும் நினைக்கவில்லை. என் தங்கமே, உன்னுடைய சிந்தனையில் முதலில் இந்த வராகியை நிறுத்து. அம்மா உன்னுடைய மனதில் இருக்கின்றாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அடுத்தவர்களை கெடுக்க நினைக்கின்ற பிள்ளைகள் யாருமே என்னுடைய குழந்தைகளாக இருக்க முடியாது. அது எத்தனை தெய்வங்களையும் வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனாலும் எந்த ஒரு மற்றவர்களுக்கு சோதனைகளும் வேதனைகளையும் கொடுக்கின்றார்களோ, சிலர் தன்னுடைய வார்த்தைகளிலே அடுத்தவர்களின் மனதையும் காயப்படுத்துகிறார்கள். இப்படி யார் செய்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருள் ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள விட மாட்டார்கள். என் தங்க பிள்ளையே, இன்று நீ என் வாக்கினை கேட்கும் போது நிச்சயமாக உனக்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு உண்மையான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உன்னுடைய விஷயங்கள் எல்லாவற்றையுமே இந்த வராகினுடைய தலையீடு அதிகமாக இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நிச்சயமாக மனதிற்குள் உனக்குள் தோன்றுகின்ற விஷயங்கள் எல்லாமே என்றென்றும் ஒரு நாள் நினைத்தது போல நீ நினைத்ததை வெற்றி பெற்று கொடுக்கும் என்ற நல்ல எண்ணம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த அளவிற்கு என்னை நினைத்து உன் வாழ்க்கையில் நீ வழிபட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டும் செய்து கொடுப்பேன். தீயவற்றை எல்லாம் அம்மா விலகி வைப்பேன்.
என் தங்கமே, மனதிற்குள் எப்போதுமே எண்ணங்கள் எதை சுற்றி இருக்க வேண்டும் என்று முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தை வணங்குகின்றோம், திருநீரை நெற்றி நிறைய அள்ளி பூசுகின்றோம். நமக்கு தெய்வம் அருகில் இருக்கிறது என்ற அர்த்தம் கிடையாது. இதற்கு பெயர் தெய்வத்தை வணங்குவதும் கிடையாது. உண்மையாகவே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நீ வணங்குகின்றேன் என்று சொல்கின்ற பிள்ளைகள் வாயிலிருந்து ஒரு நாளும் பொய் வரக்கூடாது. அவர்களின் கைகளில் ஒரு நாளும் மற்றவர்கள் பொருட்களை களவாடுவது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொள்வதும், அடுத்தவர் என்ன செய்தாலும் அதை பார்த்து மனது ஏங்காது. தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து பெருமைப்பட்டு கொள்வார்கள். தனக்கு கிடைத்த வைத்த சந்தோஷப்பட்டு கொள்வார்கள். எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று பொறுமையாக காத்திருப்பார்கள். என் தங்கமே, நீயும் அப்படிதான் பொறுமையாக இருந்து இந்த அம்மாவின் அன்பினை என்னாலும் போல நின்று கொண்டிருப்பாய். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கின்றாம். ஆனால் இந்த பஞ்சமி திதியில், இந்த பஞ்சமி இரவில் உன் அம்மா என்னை காணும் போது அத்தனை கஷ்டங்களையும் மறந்து என்னை பற்றி மட்டுமே நீ சிந்திப்பாயல்லவா? நம் தாயானவள் நமக்காக இன்று நம் இல்லத்தில் வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை மனதிற்குள் நீ பெருமைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? இன்று இரவு நீ நிம்மதியான உறக்கம் கொள்வாய். ஒன்று மட்டும் உன் அம்மா எனக்கு இப்போது நிச்சயமாக தெரியும். ஏனென்றால் என் பிள்ளை எதிர்பார்த்தது இன்று நடந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தையின் எதிர்காலத்தில் என் பிள்ளைக்கு ஒரு பிடித்தரம் வந்து விட்டது. அம்மா இருக்கின்றாள் என்பதை பிடித்து கொண்டே நான் எதிர்காலத்தை நல்லபடியாக வாழும் என்று புரிந்து கொள்வேன். என் வாழ்க்கை எனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதை நான் உணர்ந்து கொள்வேன். நீ மட்டும் என் அருகில் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் என்னால் சாதித்து விட முடியும். என் குழந்தை, நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ சாதிக்க வேண்டிய விஷயங்களை இன்னும் நிறைய இருக்கின்றது. இவ்வளவுதானா என்று நினைத்து என் பிள்ளை இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் சாதித்து விட்டு காட்டி மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் அம்மா உறுதுணையாக இருந்து உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் கஷ்ட காலங்களை எல்லாம் நான் நல்ல காலங்களாக உனக்கு மாற்றி கொடுக்க போகின்றேன். எந்த கஷ்டத்திலும் மனவேதனைப்படாமல் இரு. அம்மா உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு ஒரு நாள் கொண்டு வந்து விடுவேன். எதற்காக இந்த தாயானவள் உன்னிடம் வந்து சொல்தேன் என்று புரிந்து கொள். இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொண்டால் போதும். இனி என்றுமே நீ என்னுடைய நிழல் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய். என்னுடைய அரவணைப்பு உனக்கு என்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதிலும் இந்த பஞ்சமியில் என்னை கண்ட உனக்கு இனி உன் வாழ்க்கையில் என்றுமே பேரதிர்ஷ்டம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.